அன்பான உறவுகளே, திருத்தந்தையர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற முறை அல்லது வழிகள் எப்படி என்பது பற்றியும், ஒரு திருத்தந்தை இறந்த பின்னர் எவ்வாறு புதிய திருத்தந்தை தெரிவு செய்யப்படுகிறார் என்பது பற்றியும், இன்னும் இன்றைய நாளிலே குறிப்பாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறைபாதம் அடைந்த பின்னர் எங்களுக்குள்ளே பல்வேறுபட்ட கேள்விகள் எழலாம். யார் அடுத்த திருத்தந்தையாக திருச்சபையை வழிநடத்த இருக்கின்றார், திருத்தந்தையை எவ்வாறு தெரிவு செய்கிறார்கள் என்பது பற்றி எங்களுக்குள்ளே பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்கலாம். அதற்கு இந்த காணொளியிலே நான் உங்களோடு எவ்வாறு ஒரு புதிய திருத்தந்தை தெரிவு செய்யப்படுகிறார் என்பதை விளக்குகின்றேன். கத்தோலிக்க திருச்சபையில் புதிய திருத்தந்தை எவ்வாறு தெரிவு செய்யப்படுகிறார்? 140 கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவரான திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இன்று காலமானார். ஏப்ரல் 21, 2025. அவருடைய மறைவிற்கு பின்னர் தற்போது ரோமன் கத்தோலிக்க திருச்சபை ஒரு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு திருத்தந்தை இறந்த பின்னர் யார் யார் ஒரு புதிய திருத்தந்தையை தேர்வு செய்கிறார்கள், யார் இதிலே பங்கு பெற்ற முடியும் என்பது பற்றி முதலிலே பார்ப்போம். ஒரு திருத்தந்தை பதவியில் இருப்பவர் இறந்த பிறகு அல்லது அவர் ராஜினாமா செய்த பிறகு ஒரு புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படுகிறார். புதிய திருத்தந்தையை தெரிவு செய்யும் இந்த நிகழ்வில் உலகத்தில் உள்ள அனைத்து கர்தினால்களும் பங்கு பெற்றுகின்றார்கள். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத தரவுகளின்படி உலகெங்கிலும் 252 கர்தினால்கள் உள்ளனர். அவர்கள் பொதுவாக ஆயர்களாகவும் உள்ளனர். 80 வயதுக்கு உட்பட்டவர்கள் மட்டுமே புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க வாக்களிப்பதற்கு தகுதியுள்ளவர்கள் ஆவார்கள். இந்த கர்தினால்கள் வாக்காளர்களின் எண்ணிக்கை பொதுவாக 120 மட்டுமே இருக்கும். ஆனால் தற்போது புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்க தகுதியுடையவர்கள் 138 பேர் உள்ளனர். கர்தினால்கள் புதிய திருத்தந்தையை எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறார்கள்? ஒரு புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க வேண்டி இருக்கும் போது அனைத்து கர்தினால்களும் ரோமில் உள்ள வத்திக்கானுக்கு புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க ஒரு மாநாட்டிற்காக வரவழைக்கப்படுகின்றனர். அதாவது பபல் கொன்க்ளேவ் லத்தீன் மொழியில் குறிப்பிடுகின்றார்கள். இது சுமார் 800 ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வரும் ஒரு நடைமுறையாகும். இந்த மாநாட்டின் முதல் நாளில் அவர்கள் புனித பேதுரு தேவாலயத்தில் ஒரு திருப்பலி ஒப்புக் கொடுத்து பின்னர் அவர்கள் வத்திக்கான் சிஸ்டைன் தேவாலயத்தில் கூடுகிறார்கள். அங்கு எக்ஸ்ட்ரா ஓம்னஸ் என்ற கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. இதன் பொருள் அனைவரும் வெளியே என்பதாகும். அதன் பிறகு புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் வரை அனைத்து கர்தினால்களும் வத்திக்கானுக்கு உள்ளேயே தங்க வைக்கப்படுகின்றனர். மாநாட்டின் முதல் நாளில் சிஸ்டைன் தேவாலயத்தில் ஆரம்ப வாக்கெடுப்பு நடத்த கர்தினால் வாக்காளர்களுக்கு தலா ஒரு வாக்கு உள்ளது. இரண்டாவது நாளிலிருந்து திருத்தந்தை பதவிக்கு ஒருவர் தேர்வு செய்யப்படும் வரை அவர்கள் ஒவ்வொரு நாள் காலையில் 2 வாக்குகளும் ஒவ்வொரு நாள் பிற்பகலில் 2 வாக்குகளையும் தேவாலயத்தில் பதிவு செய்கின்றனர்.
வாக்கெடுப்பில் ஒவ்வொரு கர்தினால் வாக்காளரும் எலிகியோ இன் சும்மும் பொன்டிஃபிகேம் என்ற சொற்களுக்கு கீழே தாம் விரும்பும் வேட்பாளரின் பெயரை வாக்குச்சீட்டுகளில் எழுதுகின்றனர். இதன் தமிழ் விளக்கம் நான் திருத்தந்தை திருச்சபையின் தலைவரை தேர்ந்தெடுக்கிறேன் என்று பொருள். வாக்குச்சீட்டுகளை ரகசியமாக வைத்திருக்க கர்தினால்கள் தங்கள் வழக்கமான கையெழுத்து பாணியை பயன்படுத்த வேண்டாம் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாம் நாள் முடிவில் தீர்க்கமான முடிவு எட்டப்படவில்லை என்றால் மூன்றாம் நாள் முழுவதும் பிரார்த்தனை மற்றும் தியானத்திற்காக ஒதுக்கப்படும். அன்று வாக்குப்பதிவு எதுவும் நடைபெறாது. அதன் பிறகு வாக்குப்பதிவு வழக்கம் போல் தொடரும். ஒரு வேட்பாளர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு கர்தினால் வாக்காளர்களில் 2/3 பங்கு வாக்குகள் தேவை. புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கும் செயல்முறை பல நாட்களாகலாம், சில சமயங்களில் வாரங்கள் கூட ஆகலாம், இன்னும் சில சமயங்களில் ஆண்டுகள் கூட ஆகலாம். திருத்தந்தையை தெரிவு செய்யும் இந்த மாநாட்டில், அதாவது பபல் கான்க்ளேவில் என்ன நடக்கிறது? இந்த மாநாடு மிகவும் ரகசியமாக நடத்தப்படுகிறது. கர்தினால்கள் வத்திக்கானை விட்டு வெளியேறக்கூடாது. வானொலியை கேட்கவோ, அவர்கள் தொலைக்காட்சி பார்க்கவோ, செய்தித்தாள்களை படிக்கவோ அல்லது வெளி உலகில் உள்ள எவரையும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளவோ கூடாது. கர்தினால்களின் குடியிருப்புக்குள் பராமரிப்பு ஊழியர்கள், மருத்துவர்கள் மற்றும் அவர்களின் பாவ மன்னிப்பை கேட்கும் பாதிரியார்கள் தவிர வேறு யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. அவர்கள் அனைவரும் ரகசியமாக இருக்க உறுதிமொழி எடுக்கின்றனர். வாக்களிப்புக்கு இடையில் கர்தினால்கள், வாக்காளர்கள் மற்றும் 80 வயதுக்கு மேற்பட்டவர் வாக்களிக்க முடியாதவர்கள் வேட்பாளர்களின் ஒப்பீட்டு தகுதிகள் குறித்து விவாதிக்கின்றனர். திருத்தந்தை பதவிக்கான வேட்பாளர்கள் யாரும் வெளிப்படையாக பிரச்சாரம் செய்ய அனுமதிக்கப்படுவதில்லை. கர்தினால்கள் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படுகிறார்கள். ஒரு வேட்பாளருக்காக ஆதரவு திரட்டும் செயல்முறை மிகவும் அரசியல் ரீதியானது என்றும் கருதப்படுகிறது. இந்த மாநாட்டின் போது தினமும் இருமுறை பயன்படுத்தப்பட்ட வாக்குச்சீட்டுகள் எரிக்கப்படுகின்றன. வத்திக்கானுக்கு வெளியே இருப்பவர்கள் சிஸ்டைன் தேவாலயத்திலிருந்து வெளிவரும் புகையை காணலாம். கருப்பு புகையை உருவாக்க வாக்குச்சீட்டுகளை எரிக்கும் முன் அதில் பொட்டாசியம் பெர்குளோரேட் und ஆந்த்ராசின் தடவப்படுகின்றன. வெள்ளை புகையை உருவாக்க வாக்குச்சீட்டுகளை எரிக்கும் முன் பொட்டாசியம் குளோரைடு, லெக்டோஸ் மற்றும் ரோசின் தடவப்படுகிறது. கருப்பு புகை என்பது புதிய திருத்தந்தை இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை குறிக்கிறது. வெள்ளை புகை என்பது புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டதை குறிக்கின்றது. ஒரு திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதன் பின்னர் என்ன நிகழ்கிறது? வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றவுடன் புதிய திருத்தந்தையிடம் நீங்கள் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்கப்படும். ஆமோதித்த பின்னர் திருத்தந்தை தனக்கு புதிய பெயர் ஒன்றை அவர் தேர்வு செய்வார். மேலும் அவருக்குரிய அதிகாரப்பூர்வ ஆடைகள் அணிவிக்கப்படுகின்றன.
கர்தினால்கள் அவருக்கு மரியாதை செலுத்தி தங்கள் கீழ்ப்படிதலை உறுதி செய்கின்றனர். புனித பேதுரு பேராலயத்துக்கு வெளியே கூடியிருக்கும் மக்களுக்காக ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அதில் ஹெபேமுஸ் பாப்பாம் என்ற சொற்கள் இடம்பெறும். இதன் பொருள் நமக்கு ஒரு திருத்தந்தை இருக்கிறார் என்று பொருள். புதிய திருத்தந்தையின் பெயர் அறிவிக்கப்படுகிறது. மேலும் அவர் மூத்த கர்தினாலால் பொதுவெளியில் அறிமுகப்படுத்தப்படுகிறார். புதிய திருத்தந்தை சிறு உரையாற்றி மற்றும் பாரம்பரிய ஆசீர்வாதமான ஊர்பி எத் ஓர்பி யை வழங்குகின்றார். இதன் பொருள் நகரத்திற்கும் உலகிற்கும் என்பதாகும். பின்னர் மாநாட்டில் ஒவ்வொரு சுற்று வாக்கெடுப்பின் முடிவுகளும் திருத்தந்தைக்கு காட்டப்படும். பின்னர் அவை சீல் வைக்கப்பட்டு வத்திக்கான் ஆவண காப்பகத்தில் வைக்கப்படுகின்றன. இதனை திருத்தந்தையின் உத்தரவின் பேரில் மட்டுமே திறக்க முடியும்.